என் பெயர் சீலா. நான் இப்போது உங்களுக்கு உண்மையான காதலின் கதையை சொல்லப் போகிறேன். காதல் உண்மையானதாக இருந்து மனதார இருந்தால் கடவுளும் நமக்கு துணை நிற்கிறார். என் அம்மா என்னை 18 வயது சிறுவனுடன் கட்டாய கல்யாணம் செய்து வைத்தார்கள். ஆனால் நானும் ஒரு முடிவு செய்துவிட்டேன். இந்த பையனுக்கு மயக்க மருந்து கொடுத்து தினமும் என் காதலனை வீட்டுக்கு வரவழைப்பேன் என்று. ஆனால் அந்த நேரத்தில் என் கால்களுக்கு கீழே இருந்த தரை நழுவியது. அவன் அறைக்குள் வந்தவுடன் காதல் எல்லோர் விதியிலும் இல்லை என்றான். இதை இப்படியும் சொல்லலாம். காதல் என்பது எல்லோருக்கும் கிடைக்கும் சாதாரண விஷயம் அல்ல. எனக்கும் ஒருவன் மீது காதல் வந்துவிட்டது. அவனுக்காக நான் எல்லா உயிரையும் எல்லாவற்றையும் தியாகம் செய்ய தயாராக இருந்தேன். என் பெற்றோர்களுடனும் என் குடும்பத்தார்களுடனும் சண்டையிட்டேன். என் அம்மாவிடம் இவற்றை எல்லாம் சொன்ன பிறகு நான் அவர்களின் கண்களில் விழுந்துவிட்டேன். ஆனால் எனக்கு தெரியும், என் காதலை என் இதயத்தில் கடவுளே வைத்திருக்கிறார். கடவுள் என் விதியில் இதை எழுதியிருந்தால் நான் இதை பெறுவேன். இது எனக்கு கிடைக்காவிட்டால் அது என் விதியில் எழுதப்படவில்லை என்று அர்த்தம். நாமாக நமக்கு எதையும் செய்ய முடியாது. எல்லாம் விதியின் விளையாட்டு. எனக்கு சகோதரர்களும் சகோதரிகளும் இருந்தனர். எனக்கு என் வாழ்க்கையில் காதலை தவிர வேறு எதுவும் தேவையில்லை. நான் ஒரு ஏழை வீட்டு பெண். ஒரு வேளை சாப்பிட்டால் அடுத்த வேளைக்கு சாப்பிட உழைக்க வேண்டியதிருக்கும். எங்கள் வீடும் மிகவும் சிறியதாக இருந்தது. அதுவும் பழுதடைந்து இருந்தது. ஆனால் என் அப்பாவுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. எங்களுடன் என் அத்தையும் வாழ்ந்து கொண்டிருந்தார். என் அம்மாவுக்கும் அத்தைக்கும் எப்போதும் சண்டை. என் பெரிய சகோதரிக்கு திருமண வயது வந்துவிட்டது. திருமண பேச்சுவார்த்தைகள் வந்தன. ஆனால் அனைவரும் ஏராளமான வரதட்சணை கேட்டனர். ஆனால் எங்களால் அதை கொடுக்க முடியவில்லை. நான் என் அம்மாவிடம் சொன்னேன், உங்களுக்கு என்ன தேவை? பெரிய வீட்டில் அக்காவுக்கு திருமணம் செய்து வைக்க, நம்மை போன்ற ஒரு வீட்டில் அவர்களை திருமணம் செய்து வைக்கலாம். ஆனால் என் அம்மா சொன்னார்கள், நான் என் மகளை பெரிய வீட்டில் திருமணம் செய்தால் அவள் மகிழ்ச்சியாக இருப்பாள், எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. என் அம்மா சொல்வார்கள், நான் என் வாழ்க்கையில் எனது எல்லா ஆசைகளையும் தியாகம் செய்து விட்டேன். ஆனால் என் மகளுக்கு அப்படி நடக்க விடமாட்டேன் என்று. நான் அப்போது படித்துக் கொண்டிருந்தேன். சில குழந்தைகளுக்கு டியூஷனும் கற்பித்தேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு பையன் மீது காதல் வந்துவிட்டது. அவன் என் வீட்டுக்கு திருமண பேச்சுவார்த்தைக்கு வந்தான். ஆனால் என் அம்மா மறுத்துவிட்டார்கள். நான் என் குடும்பத்தினருக்கு புரிய வைக்க முயற்சித்தேன். ஆனால் அவர்கள் என்னை மிரட்ட ஆரம்பித்தனர். கட்டாயப்பட்டு நான் என்னுடைய காதலனிடம் நாம் ஓடி திருமணம் செய்து கொள்வோம் என்றேன். ஆனால் அவன் சொன்னான், நீ ஒரு நல்ல வீட்டு பெண், உனக்கு இது தெரியாது. கடவுள் நம் சந்திப்பை எழுதியிருந்தால் உலகம் எவ்வளவு முயற்சித்தாலும் நாம் ஒன்றாக இருப்போம். ஆனால் நாம் ஒருபோதும் தவறான பாதையில் செல்லக்கூடாது என்று.
நீ எப்போதும் உன் பெற்றோர்கள் சொல்வதை கேட்க வேண்டும். அவர்களின் மரியாதையை கெடுக்கக்கூடாது என்றான். நான் நாள் முழுவதும் கடவுளிடம் அந்த பையனுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் என் அம்மா திடீரென என்னை 18 வயது சிறுவனுடன் கட்டாய திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் நானும் ஒரு திட்டம் வைத்திருந்தேன். அந்த சிறுவனுக்கு தினமும் மயக்க மருந்து கொடுத்து என் காதலனை வீட்டுக்கு வரவழைப்பேன் என்று. ஆனால் அந்த நேரத்தில் என் கால்களுக்கு அடியில் தரை நழுவியது. அறைக்குள் வந்தவரை பார்த்தபோது நான் மிகவும் பதற்றமடைந்தேன். ஏனென்றால் என் அம்மா திருமணம் செய்து வைத்த அந்த பையன் அல்ல, அங்கு வந்தவர் நான் காதலித்த அதே பையன்தான். நான் அவனிடம் கேட்டேன், பிரதீப், நீ இங்கே ஏன் வந்தாய்? நான் உன்னை தேடிய போது வரவில்லை. உன்னை யாராவது பார்த்துவிட்டால் பெரும் பிரச்சனை ஏற்படும். அவன் சொன்னான், கவலைப்படாதே, எல்லோரும் தூங்கிவிட்டார்கள், இங்கு யாரும் வரமாட்டார்கள். பிறகு அவன் என்னை காதலுடன் பார்த்தான். நானும் அவனை பார்த்தேன். ஒரு புறம் மகிழ்ச்சி, மறுபுறம் வருத்தம். அவன் கண்கள் சிவந்திருந்தன. நான் சொன்னேன், நான் உனக்கு முன்பே சொல்லியிருக்கிறேன், இந்த திருமணத்தை நான் தவிர்த்திருக்க முடியும். ஆனால் என் அம்மா கட்டாயப்படுத்தினார்கள். இல்லையென்றால் கடவுளுக்குத்தான் தெரியும் நான் உன்னை எவ்வளவு அன்பாக நேசிக்கிறேன். இன்றும் நீ சொன்னால் உன்னுடன் வர தயாராக இருக்கிறேன். என்னை அவநம்பிக்கையுடன் பார்க்காதே என்றேன். என் குடும்பத்தினருக்கு முன் நான் அமைதியாக இருந்தேன். என் சகோதரிகளுக்காக இந்த திருமணத்தை ஏற்க வேண்டியதாயிற்று. இல்லையென்றால் அவர்களும் திருமணம் செய்ய முடியாமல் போயிருக்கும். நான் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தேன். என் காதலை இழந்துவிட்டேன் என்ற துயரம். அதை வெளிப்படுத்துவது எளிதல்ல. நான் முற்றிலுமாக உடைந்து விட்டேன். பின்னர் பிரதீப் என்னிடம் ஒரு உண்மையை சொன்னான். அதை கேட்டு எனக்கு நம்பிக்கை வரவில்லை. அவன் கடுமையான பார்வையால் என்னை பார்த்தான். நான் சொல்வது எல்லாம் உண்மை. நானே உன் கணவன். உன்னை நான் தான் திருமணம் செய்து கொண்டேன் என்றான். நான் அதிர்ச்சியடைந்தேன். இது எப்படி சாத்தியம்? பிரதீப் என் கணவன் என விளக்கினான். பின்பு இது ஒரு நீண்ட கதை என்றான். நான் சிறுவனாக இருந்தபோது என் அம்மா என்னை விட்டு சென்று விட்டார். என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எப்போதும் சண்டை. நான் அவர்களை சண்டையிடுவதை பார்த்து வளர்ந்தேன். நான் என் அம்மாவுக்காக அழுதேன். ஆனால் அவருக்கு என் மீது அக்கறை இல்லை. என் அப்பா சொல்வார், உன் அம்மாவுக்கு உன்னிடம் எந்த அன்பும் இல்லை. அவர் உன்னை விட்டு சென்றதே அதற்கு சான்று. சில காலம் கழித்து என் அம்மா அப்பாவிடம் விவாகரத்து பெற்றார். பின்பு என் அம்மா என்னை தள்ளிவிட்டு சென்றாள். என் அம்மா ஒரு முறை கூட என்னை தன்னுடன் அழைத்துச் செல்ல முயற்சிக்கவில்லை. மாறாக என் அப்பாவிடம், இது உங்கள் மகன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள், எனக்கு இதன் தேவையில்லை. இவன் பெரியவனாகி உங்களைப் போலவே ஆகிவிடுவான். பெண்களின் சுதந்திரத்தை தாங்க முடியாதவன் என்று கூறினாள். அம்மாவின் இந்த வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் அழுதேன். அவள் எனக்கு சில சமயங்களில் தொலைபேசியில் பேச வந்தாள்.
ஆனால் நான் அவளுடன் பேச மறுத்து விடுவேன். ஒரு நாள் என் அப்பா என்னிடம் சொன்னார், உன் அம்மா மறுமணம் செய்து கொண்டு விட்டாள். அவள் திருமணம் செய்து கொண்டவர் கோடீஸ்வரர். அவர்கள் இப்போது லண்டனில் குடியேறிவிட்டார்கள். பணத்திற்காக உன்னை கைவிட்ட அந்த பெண்ணுக்காக ஏன் கவலைப்பட வேண்டும்? அவளுக்கு உன்னிடம் அக்கறை இல்லை என்றார். பின்பு எங்கள் வீட்டில் என் அத்தை தன் கணவர் மற்றும் குழந்தைகளுடன் வந்து வாழத் தொடங்கினாள். என் அப்பாவுக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் எனக்கு அவர்களின் வருகை பிடிக்கவில்லை. நான் தனிமையை விரும்பினேன். என் வீட்டில் யாரும் சத்தம் போட வேண்டாம் என்று விரும்பினேன். காலப்போக்கில் என் அப்பாவின் வணிகம் வளர்ந்தடைந்தது. எங்கள் சமூக அந்தஸ்தும் மேம்பட்டது. பணத்திற்காக என் அம்மா என்னை விட்டுச் சென்றாள். ஆனால் என் அப்பா இரவு பகலாக உழைத்து எல்லாவற்றையும் சமாளித்தார். நான் பள்ளியிலிருந்து வீடு திரும்பினால் நேராக என் அறைக்குள் சென்று விடுவேன். என் அத்தை என் பின்னால் வந்து எனக்கு உணவு கொண்டு வருவாள். சில நேரங்களில் அவளுடைய மகளும் என்னுடன் அமர்ந்து பேசுவாள். நான் அப்போது சிறுவனாக இருந்தாலும் என் அறைக்குள் அவர்கள் வருவது எனக்கு பிடிக்கவில்லை. ஒரு நாள் நான் அவர்களிடம் என் அறைக்குள் வரவேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் என் அத்தை சொன்னாள், உன் அம்மா மறுமணம் செய்து வெளிநாடு சென்று விட்டாள். இனி உன்னை யாராவது பார்த்து கொள்ள வேண்டும். நான் உனக்காகவே இந்த வீட்டிற்கு வந்திருக்கிறேன். இல்லையென்றால் இந்த காலத்தில் ஒருவர் வேறு யாரை கவனிப்பார்கள்? அவளுடைய வார்த்தைகளை கேட்டு நான் மௌனமாகிவிட்டேன். என் அப்பா இன்னும் மறுமணம் செய்து கொள்ளவில்லை. நான் அவரிடம் நீங்களும் மறுமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன். ஆனால் அவர் சொல்வார், நான் பெண்களிடம் நம்பிக்கை வைக்க மாட்டேன் என்று. இதை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைவேன். என் அப்பா என்னை மட்டுமே நேசிப்பதாக நினைத்தேன். சில ஆண்டுக்கு பிறகு என் அப்பா மறுமணம் செய்து கொண்டார். நான் அப்போது கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் வீடு திரும்பிய போது என் அப்பா மணமகனாக அலங்கரித்துக் கொண்டிருப்பதை பார்த்தேன். அவர் கழுத்தில் மாலை, அருகில் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அதை பார்த்து என் அத்தை முகத்தை சுளித்துக் கொண்டு நின்றாள். அவளுடைய கணவரும் எரிச்சல் அடைந்தார். என் அப்பா என்னிடம் சொன்னார், பார் மகனே, நீயே சொன்னாய் மறுமணம் செய்து கொள்ளுங்கள் என்று. இன்று நான் அதை செய்து கொண்டேன். நான் எவ்வளவு காலம் தனியாக வாழ்வது என்றார். நான் கேட்டேன், உங்களுக்கு மணம் செய்து கொள்ள வேண்டும் என்றிருந்தால் இதற்கு முன் ஏன் செய்து கொள்ளவில்லை? இந்த வயதில் ஏன் இப்போது என்றேன். அவர் பதிலளித்தார், இதற்கு என்ன அர்த்தம்? நான் உனக்காகவே காத்திருந்தேன். ஆனால் நீயும் ஒரு நாள் திருமணம் செய்து உன் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் மூழ்கி விடுவாய். அப்போது என்னை யார் நினைவில் வைத்திருப்பார்கள் என்றார். நான் அப்போது வீட்டை விட்டு வெளியேறினேன். பெற்றோர்கள் ஒரு குழந்தைக்கு மிகவும் அவசியம். அவர்களின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. நான் பயந்து தெருக்களில் அலைந்து கொண்டிருந்தேன். இரவு முழுவதும் அலைந்து வீடு திரும்பிய போது ஒரு நபர் ரகசியமாக எங்கள் வீட்டிற்குள் நுழைவதை பார்த்தேன்.
அவர் என் இரண்டாவது அம்மாவின் அறைக்குள் சென்றார். நான் அவரை பின்தொடர்ந்தேன். ஒருவேளை திருடன் என்று நினைத்தேன். அறை வாசலில் நின்றபோது அவர்களின் பேச்சு குரல் கேட்டது. அவர் என் அம்மாவின் நண்பர். இருவரும் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தார்கள். சில நாட்களில் நான் என் கணவரின் உறவினர்களையும் மகனையும் இந்த வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுவேன். இந்த செல்வம் எல்லாம் நம்முடையதாகிவிடும். இதை கேட்டு அவர்கள் இருவரும் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். நான் இதை என் அம்மாவிடம் சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்தேன். திரும்பும் வழியில் என் அத்தை இரவோடு இரவாக வீட்டை விட்டு வெளியே செல்வதை பார்த்தேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த நேரத்தில் அவள் எங்கே போகிறாள்? வீட்டின் பெண்கள் என்ன ஆகிவிட்டார்கள்? ஒருத்தி தனிமையில் ஒரு ஆணுடன் சிரித்து பேசுகிறாள். இன்னொருத்தி இரவில் ரகசியமாக வெளியேறுகிறாள். என் அத்தை என் மகளை என்னை கல்யாணம் செய்து வைக்க விரும்பினாள். என் செல்வம் எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கும் வகையில். ஆனால் அவள் மகளுக்கு என் மீது அன்பில்லை. என் பணத்தை தான் விரும்பினாள். இதையெல்லாம் பார்த்தபோது என் இதயம் உடைந்துவிட்டது. நான் என் அப்பாவின் மீது கோபமாக இருந்தேன். இந்த வயதில் அவர் திருமணம் செய்து கொண்டதும் தகுதியில்லாத ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்ததும் என்னை புண்படுத்தின. பின்பு நான் இரவின் நிகழ்வுகளை அப்பாவிடம் சொன்னேன். ஆனால் அவர் என்னை நம்பவில்லை. எல்லா பெண்களும் உன் அம்மாவைப் போல இல்லை என்றார். இதை கேட்டு நான் கொதித்தேன். ஏன் ஒவ்வொரு முறையும் உன் அம்மா உன் அம்மா என்று சொல்கிறீர்கள்? நான் அவளை என் அம்மாவாக நினைக்கவில்லை. நீங்களே உங்கள் இஷ்டத்தின்படி இந்த திருமணத்தை செய்து கொண்டீர்கள். இப்போது நீங்கள் இருவரும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிட்டீர்கள். நான் உங்கள் வாழ்க்கையில் இல்லை. எனக்காக நேரம் கூட இல்லை என்றேன். அப்பா பதிலளித்தார், நீயும் உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள். ஒரு நாள் உனக்கும் மனைவி குழந்தைகள் வரும். அப்போது உறவினர்களின் மதிப்பு புரியும். உன் அத்தை மகள் நல்லவள், அவளுடன் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என்றார். நான் கடுமையாக மறுத்தேன். பணத்தை மட்டும் நேசிக்கும் பெண்ணை நான் மணக்க மாட்டேன். என்னை மட்டுமே நேசிக்கும் ஒருத்தியைத்தான் தேடுகிறேன் என்றேன். பின்பு நான் என் அறைக்குள் சென்றேன். என்னை போல தனிமைப்படுத்தப்பட்டவர் யாரும் இல்லை என்று உணர்ந்தேன். சில நேரங்களில் நான் மனச்சோர்வுக்கு ஆளாகிவிட்டேன் என்று எண்ணினேன். என் இரண்டாவது அம்மா என்னை ஒரு மனநல மருத்துவரிடம் காட்டுங்கள் என்று அப்பாவிடம் சொல்வாள். ஆனால் அவர் என்னிடம் மிகவும் பாசத்துடன் பேசுவாள். என் உண்மையான அம்மா கூட இப்போது என்னை தொலைபேசியில் கூட பேசுவதில்லை. ஒரு நாள் என் அப்பா அவருடைய நண்பரின் மகளுடன் எனக்கு திருமணம் ஏற்பாடு செய்திருந்தார். வீட்டு வாசலில் அமர்ந்திருந்தார்கள். அப்போது என் அத்தை மகள் என் அறைக்குள் வந்தாள். அவள் கெஞ்சினாள், பிரதீப், நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். உன்னை மணக்காவிட்டால் நான் தற்கொலை செய்து கொள்வேன். தயவு செய்து என்னை மணந்து கொள்ளுங்கள் என்று. நான் கிண்டலாக அவளிடம் சொன்னேன். சரி, நான் உன்னை மணப்பேன். ஆனால் நாம் இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். நான் ஒரு சிறிய வேலை தேடிக்கொள்வேன். ஏனென்றால் அப்பா நம்மை வீட்டை விட்டு விரட்டியடிப்பார் என்றேன். இதை கேட்டு அவள் திகைத்து போனாள். நான் யோசித்து பதில் சொல்கிறேன் என்று சொல்லி வெளியேறினாள்.
நான் சிரித்தேன். ஏனென்றால் அவள் உண்மையில் என்னை நேசித்திருந்தால் சிந்திக்காமல் இணங்கியிருப்பாள். அந்த நேரத்தில் என் அத்தை வெளியே இருந்து கதவை தாளிட்டுவிட்டு சத்தம் போட தொடங்கினாள். அந்த இரைச்சலை கேட்டு என் அப்பாவும் விருந்தினர்களும் மேலே வந்தார்கள். நான் கதவை திறக்க முயன்றேன். ஆனால் அது வெளியிலிருந்து பூட்டப்பட்டிருந்தது. யாரும் இதை கவனிக்கவில்லை. என் மாமா கதவை உடைக்க முயன்றார். நான் என்ன நடக்கிறது என்று புரியாமல் திகைத்தேன். கதவு உடைந்ததும் மாமா உள்ளே வந்தார். அவர் தன் மகளின் முகத்தில் ஒரு அறை விட்டார். ஆனால் என் அத்தை கத்தினாள். என் மகளை ஏன் அடிக்கிறீர்கள்? இந்த பையனை கேளுங்கள். அவன்தான் என் மகளை மயக்கி வீட்டுக்குள் அழைத்தான். அவளுக்கு இவனை மணப்பதில் ஆர்வம் இல்லை என்றாள். ஏன் இவன் இவளை இழுத்தான்? அனைவரும் கேட்டனர். என் அப்பாவின் நண்பர்கள் அவரை கண்டித்தார்கள். உங்கள் மகன் இப்படி ஒரு விஷயத்தை செய்யலாமா என்று கேட்டுவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினார்கள். என் அப்பா என்னை ஓங்கி அறைந்தார். நான் கத்தினேன். இதெல்லாம் பொய். அத்தை மகளே, நீயே சொல், உண்மை என்ன என்று கேட்டேன். ஆனால் அவளும் சதி செய்தாள். பிரதீப், நீ என்னை இப்படி செய்வாய் என்று நான் நினைக்கவில்லை. நீ என்னை காதலிக்கிறாய் என்று சொல்லி இப்போது மறுக்கிறாய். நீயே என்னை உன் அறைக்கு அழைத்து கதவை தாளிட்டாய் என்றாள். பிறகு அவள் என் அப்பாவிடம் ஒரு அதிர்ச்சிகரமான பொய்யை சொன்னாள். நான் பிரதீப்பின் குழந்தையை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போது அவன் என்னை ஹாஸ்பிட்டலில் கருவை கலைக்க சொல்கிறான் என்றாள். இதை சொல்லி அவள் அழுது கொண்டே ஓடினாள். நான் என் அப்பாவிடம் மீண்டும் மீண்டும் கெஞ்சினேன், இது எல்லாம் பொய்யென்று. ஆனால் அவர் என்னை நம்பவில்லை. பின்பு என் மாமா என் அப்பாவை அழுத்தினார். உங்கள் மகனை எங்கள் மகளுக்கு இப்போதே கல்யாணம் செய்து வையுங்கள், இல்லையென்றால் நான் வெளியில் முகத்தை காட்ட முடியாது என்று. என் அப்பா யாருடைய பேச்சையும் கேட்கவில்லை. அவர் என்னை தள்ளிக்கொண்டே வீட்டை விட்டு வெளியே துரத்தினார். என் கண்களில் உண்மை தெரிந்தும் அவர் அதை பார்க்க மறுத்துவிட்டார். அவருக்கு தெரியும் நான் பெண்களை வெறுப்பவன். நான் இன்னும் திருமணம் செய்யவும் தயாராக இல்லை. ஆனால் அவர் கேட்கவில்லை. நான் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டேன். என்னிடம் பணமில்லை, நண்பர்கள் இல்லை. அன்றிரவு ஒரு தெருவிளம்பில் ஒரு பெஞ்சில் தூங்கினேன். காலையில் போக்குவரத்து சத்தத்தில் என் கண் விழித்தது. சிறுவர்கள் தங்கள் அம்மாக்களுடன் பள்ளிக்கு செல்வதை பார்த்தேன். நான் நினைத்தேன், என் அம்மாவும் இப்படித்தான் என்னை பள்ளிக்கு அழைத்துச் செல்வார். ஆனால் என் அம்மா என்னை சிறு வயதிலேயே விட்டுவிட்டு சென்று விட்டார். எப்போதுமே என் அம்மாவின் அன்பு எனக்கு கிடைக்கவில்லை. என் அம்மாவும் இப்படி என்னை பள்ளிக்கு அழைத்துச் சென்றிருந்தால்? இதை நினைத்த போது என் கண்கள் கலங்கின. சுற்றுமுற்றும் பார்த்தபோது நான் என் வீட்டிலிருந்து வெகு தூரம் வந்துவிட்டதை உணர்ந்தேன். என் கையில் ஒன்றுமில்லை.
என் மொபைல் கூட வீட்டில் தங்கிவிட்டது. நான் அணிந்திருந்த ஒரு சங்கிலியை விற்று ஒரு ஹோட்டலில் சாப்பிடச் சென்றேன். சாப்பிட்டு முடித்து பணம் கொடுக்க நேர்ந்தபோது என் பாக்கெட்டில் பணம் இல்லை. நானே பணத்தை அதில் வைத்திருந்தேன் என நினைத்தேன். வெயிட்டர் என்னை தலையிலிருந்து கால்வரை ஏற இறங்க பார்த்தான். அங்கிருந்தவர்கள் எல்லோரும் முன்னால் இப்படி அவமானப்படுத்தப்படுவது எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. ஹோட்டலில் உள்ள அனைவரும் என்னை திட்ட தொடங்கினார். அந்த சத்தத்தை கேட்டு ஒரு பெண் வந்தாள். அவள் என் பில்லை அடைத்துவிட்டு சென்றாள். நான் வெயிட்டரிடம் என் பணம் திருட்டு போய்விட்டது என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் அவன் நம்பவில்லை. நான் அந்த பெண்ணை பின்தொடர்ந்து சென்று கேட்டேன், ஏன் நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தீர்கள் என்றேன். அவள் புன்னகையுடன் சொன்னாள், மனிதாபிமானத்திற்காக. நீங்கள் ஒரு நல்லவர் போல் தோன்றினீர்கள். இன்று என் முதல் சம்பள நாள். நான் எனக்கு பிடித்த உணவை சாப்பிட விரும்பினேன். கஷ்டத்தில் சம்பாதிக்கும் பணத்தின் மதிப்பு உனக்கு எப்படி தெரியும்? நான் அவளுடைய தொலைபேசி எண்ணை கேட்டேன். பணத்தை திருப்பி கொடுப்பதாக சொன்னேன். ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். நான் உதவி செய்துவிட்டேன், பணம் திருப்பி தேவையில்லை என்று. இப்படி இருக்க 2-3 நாட்களுக்கு பிறகு நான் தெருக்களில் அலைந்து கொண்டிருந்த போது மீண்டும் அவளை சந்தித்தேன். நான் சொன்னேன், எனக்கு ஒரு வேலை கிடைத்துவிட்டது, உன் பணத்தை திருப்பி தருகிறேன் என்று. அவள் மீண்டும் மறுத்தாள். அவள் மீது எனக்கு ஈர்ப்பு ஏற்பட்டது. அவள் வசிக்கும் இடத்தை கண்டுபிடித்து அடிக்கடி அங்கு செல்ல தொடங்கினேன். அவள் வீட்டில் சண்டையின் சத்தங்கள் கேட்டன. அவளுடைய பெயர் சீலா. இப்படி இருக்க என் அப்பா என்னை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அவர் மன்னிப்பு கேட்டார். உன் மீது கை தூக்கியது தவறு. உன் அத்தை மற்றும் மாமா இப்படி சதி செய்வார்கள் என்று நான் நினைக்கவே இல்லை. நான் மற்றொரு பெண்ணை மணந்தேன். அவளும் பணத்திற்காக என்னை விட்டு சென்றுவிட்டாள். நான் உன்னை தவறாக புரிந்து கொண்டேன் என்றார். நான் அவரிடம் சீலாவை பற்றி சொன்னேன். அவர் எச்சரித்தார், அவளும் பணத்திற்காகவே வரலாம் என்று. ஆனால் நான் உறுதியாக இருந்தேன். நான் சீலாவை சோதித்து பார்க்க முடிவு செய்தேன். நான் அவளிடம் பொய் சொன்னேன். நான் ஒரு ஏழை. என் பெற்றோர்கள் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். நான் சம்பாதிப்பதெல்லாம் அவர்களின் மருந்துக்கே போகிறது. உனக்கு பணம் தர முடியாது என்றேன். சீலாவின் பதில் என் இதயத்தை உருக்கியது. நாம் இருவரும் ஒன்றாக வேலை செய்வோம். எனக்கு பணம் தேவையில்லை. மரியாதை மற்றும் அன்பு மட்டுமே தேவை. நான் உனக்கு விசுவாசமாக இருப்பேன் என்றாள். அவளின் இந்த வார்த்தைகளால் நான் முழுமையாக மாறிவிட்டேன். அவள் ஒரு அரிய பெண். அன்று நான் அவளிடம் சொன்னேன், என் அம்மா மிகவும் நோய்வாய்ப்பட்டுள்ளார். அவருக்கான சிகிச்சைக்கு பணம் தேவை. அவள் தன் சேமிப்பு பணத்தை எடுத்து என்னிடம் கொடுத்தாள். ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை. என் பொருட்டு எதையும் செய்ய தயாராக இருந்தாள். ஒரு நாள் அவள் கண்ணீர் விட்டாள்.
என் அம்மா என்னை கட்டாய திருமணம் செய்து வைக்கிறார். ஆனால் நான் உன்னை தவிர வேறு யாரையும் விரும்பவில்லை என்றாள். நான் அவள் வீட்டுக்கு திருமண பேச்சு கேட்கச் சென்றேன். அவள் அம்மா மறுத்துவிட்டார். என் மகளுக்கு உன்னை போன்ற ஏழை இளைஞனை கல்யாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று. நான் வீடு திரும்பினேன். எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஏனெனில் நான் உண்மையில் ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவன். சீலா என்னிடம் ஓடி வந்து கெஞ்சினாள். நான் உன்னை தவிர வேறு யாரையும் மணக்க மாட்டேன். நாம் ஓடி கல்யாணம் செய்து கொள்வோம் என்றாள். நான் இதை என் அப்பாவிடம் சொன்னபோது அவர் சொன்னார், கவலைப்படாதே, நான் அந்த பெண்ணை சோதித்து பார்க்கிறேன். அவர் சீலாவின் வீட்டுக்கு சென்று ஒரு பொய்க்கதை சொன்னார். என் மகனின் மனநிலை சரியில்லை. அவன் 18 வயது. உங்கள் மகளை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். ஆனால் உங்கள் குடும்பத்தின் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மகனுக்கு வேலை, மகள்களுக்கு திருமணம் என்றார். சீலாவின் அம்மா உடனே சம்மதித்தாள். பணத்தின் முன் அவள் தன் மகளை விற்றுவிட்டாள். என் அப்பா என்னிடம் சொன்னார், மகனே, காதலால் வயிறு நிரம்பாது, உண்மையான அன்பை தேடு என்று. சில நாட்களுக்கு பிறகு சீலா என்னை சந்திக்க வந்தாள். நான் என் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தேன். அது என் வீடு என்பது அவளுக்கு தெரியாது. நான் அவளிடம் இந்த வீட்டில் வேலை செய்கிறேன் என்று பொய் சொல்லியிருந்தேன். அவள் கண்ணீர் விட்டு கெஞ்சினாள். நாம் ஓடி கல்யாணம் செய்து கொள்வோம். என் அம்மா என்னை ஒரு 18 வயது சிறுவனுக்கு விற்கிறார். எனக்கு பணம் வேண்டாம், நீ மட்டுமே தேவை என்றாள். அவளின் வார்த்தைகள் என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தின. என் அப்பாவும் இதை கேட்டுவிட்டார். ஆனால் நான் உடனே வெளிப்படுத்தவில்லை. நான் அவளுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்க விரும்பினேன். ஒரு நாள் அவளை என் உண்மையான வீட்டிற்கு அழைத்துச் சென்றேன். சீலா, நீ என்னை முதல் முறையாக காதலித்தாய். உன் திருமணம் எனக்கே ஆகியுள்ளது. இந்த வீடு, இந்த செல்வம் எல்லாம் உன்னுடையது. என்னை விட்டு விலகாதே என்றேன். இதை கேட்ட சீலா, என் கணவர் பிரதீப் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கும் போது அவர் கண்களில் நீர் மிளிர்ந்தது. நான் ஒரு கனவு காண்பது போல் இருந்தது. கடவுளுக்கு நன்றி செலுத்தினேன். இன்று எங்கள் திருமணத்திற்கு 5 வருடங்கள் ஆகியிருந்தது. எங்களுக்கு 2 குழந்தைகள். பணம் எல்லாம் இல்லை. வாழ்க்கைக்கு அன்பு தேவை. உண்மையான காதலை விட்டு பணத்தை தேடுபவர்கள் இறுதியில் தனிமையை அடைகிறார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.